வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. மோடி இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களை எல்லாம் ஒழிப்பதற்கான வேலையை செய்திருக்கிறார் என்று ஆதாரபூர்வமாக இன்றைக்கு பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை அரசு அதிகாரத்தில் மோடியினுடைய ஆட்சியில் அதிகாரிகளாக இருந்தவர்கள் இருக்கிறவர்களே இன்றைக்கு பொதுவெளியில் வந்து போட்டு உடைத்திருக்கிறார்கள். குறிப்பாக சுப்பிரமணியன், bvr Subramanian என்று சொல்லக்கூடிய நித்தி ஆயோக்கினுடைய தலைவராக இருக்கிறவர், மோடி எந்த அளவிற்கு சட்ட விரோதமாக, சட்டத்துக்கு புறம்பாக, திருட்டுத்தனமாக மாநிலங்களுக்கான நிதியை மொத்தமாக மொட்டையடிப்பது என்று அன்றைக்கு இந்தியாவினுடைய ஃபினான்ஸ் கமிஷன் நிதிக்குழுவினுடைய தலைவராக இருந்தவரை சந்தித்து பேசியிருக்கிறார். சட்டத்துக்கு புறம்பாக, குறிப்பாக நிதித்துறையிலிருந்து யாரையும் கூப்பிடாம மாநிலங்களுக்கு காசை கொடுக்காதீங்க என்று மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தி தான் இன்றைக்கு பரபரப்பான பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மோடி தேர்தலுக்கு வருவதற்கு முன்பாக, குறிப்பாக பிரதமராவதற்கு முன்பாக சுட்ட வடைகளும் அதற்கு பிறகு அவர் போட நினைத்த நாமமும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. சர்வதேச ஊடகங்கள் இது குறித்து இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். உடனே பார்த்தீங்க அப்படின்னா, பார்த்தீங்களா மோடிக்கு எதிராக சர்வதேச சதி நடக்குது அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு கோஷ்டி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் வழக்கமாக மோடியின் மீது பலவிதமான குற்றச்சாட்டுகள், அவங்களுடைய அரசு நிதியை எந்த அளவுக்கு தில்லாலங்கடி வேலை பண்ணியிருக்குன்னு வெளியிலிருந்து சொன்னதை தாண்டி இன்றைக்கு உள்ளுக்குள்ளேயே குரல் எழுந்திருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன? PTR அவர்கள் திரும்ப திரும்ப இதைத்தான் சொன்னார். அன்றைக்கு அவர் சொன்னது என்பது அதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே மோடி செய்திருக்கிறார் என்கிற விஷயங்களும் இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்னணி, அரசியல் ஆகியவற்றை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, பல விதமான ஊடகங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், பணியாற்றியவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவர்கள் அப்படி ஒரு அமைப்பை நகர்த்திட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஆக்சுவலாக ஒரு நியூஸ் கிடைக்குது. அந்த நியூஸ் எடுத்துக்கிட்டு தான் நகர்றாங்க. மோடி மாநிலங்களுக்கான நிதியை கட் பண்ணுங்க, குறிப்பாக இன்றைக்கு கொடுப்பதில் இன்னும் கூட குறைத்து 3ல் 1 பங்கு, அவங்க வந்து 3 ரூபாய் கொடுத்தா நீங்கள் 1 ரூபாய் திரும்ப கொடுங்க அப்படின்ற லெவலுக்கு அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அல் ஜசீரால ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய இந்த பீஸை நம்ம பார்க்குறோம். As PM India's Modi secretly tried to massively cut state funds அப்படிங்கிறது தான் அந்த தலைப்பு. எக்ஸ்க்ளூசிவாக அவங்க அதை ஒரு ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. மோடி ஏன் ரகசியமாக பேசணும்? ஏன்னா மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து கொடுப்பது தான் மோடிக்கான காசு. மோடிங்கிறது ஒன்றிய அரசு, யூனியன் கவர்மெண்ட்டாக யார் வந்தாலும் அவங்களுக்கு தனியாலாம் ஃபண்டு இல்லை, அந்த ஃபண்டை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. ஓட்டும் யாரும் தனியாலாம் எம்பிக்கு பிஎம்க்கு போட மாட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் போடக்கூடிய ஓட்டு தான் அதுக்கும் சேர்த்து அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். ஏன் சீக்ரெட் அப்படின்னு இவங்க டீசெண்டாக சொல்லியிருக்கிறாங்க. அது சட்டவிரோதமாக, முறைகேடாக, இன்னும் சொல்ல போனால் திருட்டுத்தனமாக ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள் என்பது நமக்கு உண்மையிலேயே கேவலமாக அவமானமாக இருக்கிறது. ஒரு பிரதமர் நிதியை கொடுக்காதீங்கன்னு போய் சொல்லுவதற்கு என்பது எவ்வளோ பெரிய, இந்த விஜயகாந்த் சொல்வாரியா, எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு அதுதான் மேட்ச் ஆகுது. இப்போ மோடி பேசியது அப்படிங்கிறது யார் பேசியிருக்கிறா அப்படின்னா, இன்றைக்கு நிதி ஆயோக்கினுடைய தலைவராக இருக்கும் bvr Subramanian அப்படிங்கிற ஒருவர். இவர் வந்து அன்றைக்கு என்னவாக இருந்தார்னா, பிரதமர் அலுவலகத்தில் ஒரு இணை செயலாளராக இருந்திருக்கிறார். நல்லா கவனிங்க, அன்றைக்கு யார்கிட்ட போய் இவங்க சந்திச்சு பேசுகிறாங்க ஃபண்டை குறைக்கணும் அப்படின்னா, அன்றைக்கு யார் ஃபினான்ஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த YV Reddy அப்படிங்கிறவர்கிட்ட தான் கொள்ளைப்புற வழியாக பின்வாசல் வழியாக சட்டவிரோதமாக போய் பேசியிருக்கிறார்கள். இப்போ 3 பேர் அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஒன்று மோடி, ரெண்டாவது ஃபினான்ஸ் கமிஷனுடைய சீஃப் ஹெட்டாக இருந்த YV Reddy, மூன்றாவது இந்த அதிகாரி bvr Subramaniam அப்படிங்கிறவர். இன்னைக்கு அவர் CEO of think டேங்காக இருக்கிறார். இப்போ ஏன் இந்த 3 பேர் போனாங்கன்னா, பிரதமர் அவர்கிட்ட, அதாவது கடந்த காலம் வரைக்கும் எப்படி நம்முடைய அமைப்பு முறை இருக்கும்னா, ஸ்டேட்டுக்கு எவ்வளோ டாக்ஸஸ் கொடுக்கறது ஃபினான்ஸ் ப்ராக்கெட் அப்படிங்கிறத ஃபினான்ஸ் கமிஷன் ஒரு தனியாக ஒரு அமைப்பு அமைப்பாங்க. இந்த ஃபினான்ஸ் கமிஷனை பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூட் பண்ணும். ஆனால் இந்த கமிஷன் என்பது தன்னாட்சி அதிகாரம் பொருந்தியது. அவங்க எடுக்கிற முடிவுகளை அரசு ஏற்றுக்கொள்ளலாம், மறுக்கலாம். ஆனால் நீங்கள் இதை குறைங்க, இதை மாற்றுங்கன்னு அவங்களுக்கு அரசால் உத்தரவு போட முடியாது நிதிக்குழுவுக்கு. அதுதான் நம்முடைய அதிகார அமைப்பு முறையாக இருந்தது. இப்போ மோடி வந்துட்டு என்ன பண்ணுறாரு, மாநிலத்துக்கு 42% நிதி கொடுக்கணுங்கிறீங்க, அதை 32ஆக குறைங்க அப்படின்னு மோடி போய் அவர்கிட்ட பின்பக்கமாக பேசியிருக்கிறாப்புல. இதில் ஏன் 3 பேர் போனாங்க அப்படின்னா, கூட இந்த சுப்பிரமணியத்தை எது கூப்பிட்டு போனார்னா, அவன் YV Reddy அப்படிங்கிறவர் ஆஃப்கோர்ஸ் அவர் ஆப்வியஸாக தெற்க சேர்ந்தவராக தான், தென்னிந்தியாவை சேர்ந்தவராக தான் இருப்பார். சுப்பிரமணியம் அப்படிங்கிறவரும் தென்னிந்தியாவை சேர்ந்தவர் தான். ஸோ குறைஞ்சபட்சம் அந்த லாங்குவேஜ் பேரியர் இல்லாமல் இருப்பதற்காக அவருக்கு புரிகிற மாதிரி அவர் பாஷையில் நீ பேசி விளங்க வை அப்படின்னு மோடி கூப்பிட்டு போயிருக்கிறார். இந்த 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 டிஸ்கஷன் என்பது நடந்திருக்கிறது. மோடி அழுத்தி சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கு பிறகு கன்வின்ஸ் பண்ணி எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வேற சில உரையாடல்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மோடி போனதுக்கு அந்த அதிகாரி இருக்கார்ல, அந்த YV Reddy, அவர் பேசியதுங்கிறது தான் மிக முக்கியமானது. பிரதமராகவே வந்து நீங்கள் சொன்னாலும் உங்களுக்கு அதுக்கு அதிகாரம் இல்லை. நீங்கள் சொல்றதுக்காக நான் அப்படி செய்ய முடியாது. உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? ஃபினான்ஸ் கமிஷனுடைய தலைவராக நான் சொல்கிறேன், நான் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறேன், 42% கொடுக்கக்கூடாதுங்க, 32%, 42% நீங்கள் உயர்த்தி கொடுக்கணும்னு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா நீங்கள் இதை ஏற்றுக்கலாம், ஏற்றுக்கிட்டு 42% பார்லிமெண்ட்டில் வச்சு நகர்த்தலாம். இல்லைனா இதை நான் ரிஜெக்ட் பண்ணுறேன்னு பண்ணிவிட்டு என்னுடைய குழுவை கலைச்சிட்டு புதுசாக ஒரு குழுவை போட்டு அவங்கக்கிட்ட ரிப்போர்ட் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நான் கொடுத்ததை மாற்றி கொடுக்க சொல்லி என்கிட்ட பின்பக்கமாக பேச கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் இல்லை என்று இந்த நாட்டினுடைய பிரதமராக மோடி பொறுப்பேற்று சில வாரங்கள் அப்படிங்கிற காலகட்டத்தில் 2014 போய் திருட்டுத்தனமாக கொள்ளைப்புற வழியாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத இன்றைக்கு போட்டு உடைத்திருக்கிறார் bvr Subramaniam அவர்கள். ஸோ இதில் நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். பிரதமர் கூப்பிட்டு போனார், யாரை கூப்பிட்டு போனார்? கூட ஒரு அதிகாரியை. ஏன்னா பாஷை பேசுவார்னுட்டு.
ஆனால் கூட நிதித்துறையை சேர்ந்த அமைச்சரோ நிதித்துறையினுடைய அதிகாரியோ யாருமே வரல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மோடி முடிவு செய்வதுதான் சட்டம், எல்லா துறைக்கும் மினிஸ்டர் என்பவர்கள் வெறும் பப்பட்டுகளாக பொம்மைகளாகத்தான் இருக்கிறார்கள். நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம ரிவர்ஸ்ல யோசிச்சோம்னா டிமானிட்டைசேஷன் அன்னைக்கு நிதியமைச்சராக இருந்தவருக்கு தெரியுமாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? திரு அருண்ஜேட்லி அவர்கள், மறைந்த அருண்ஜேட்லி அவர்கள் இருந்தாங்க, அவருக்கே தெரியுமான்னு தெரியாது டிமானிட்டைசேஷன். இவராக வந்தார் டிவியில் சாயங்காலம் 8:30க்கே என்னமோ வந்தார், எல்லாரும் என்னமோ ஜி பேசுறான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. 500 1000 செல்லாதுன்ட்டு புண்ணியமாக போய் சேர்ந்துட்டார். 2000 நோட்டு இருக்கும், எனக்கு ஒரு 50 நாள் கொடுங்கள், இந்த நாட்டையே நான் மாற்றி காட்டுகிறேன் எல்லாம் இஷ்டத்துக்கு வசனம் பேசினார். அது வேற கதை. அப்போ அது கூட அன்றைக்கு ஆர்பிஐ வேண்டான்னு சொல்லியும் நிதித்துறைக்கே தெரியாம இவராக ஒரு முடிவெடுத்து ஒரு துக்ளக் தர்பாராக தான் தோன்றித்தனமாக இந்த நாட்டினுடைய பிரதமர் செயல்பட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த மாதிரி பாஷை தெரியணுங்கிறதுக்காக கூட ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை கூப்பிட்டு போனாரே தவிர, அவர் எங்கே வேலை செய்கிறாருன்னா பிரதமர் அலுவலகத்தில் அவர் இணை செயலாளராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஜாயின்ட் செக்ரட்டரி பிரதமர் அலுவலகத்தில் வேலை செஞ்சிருக்கிறாரு. தன்னோட ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒருத்தரை கூட பாஷை தெரியும் வாயான்னு கூப்பிட்டு போய் தான் பேசியிருக்கிறாரு. இதுதான் வந்து முதல் முறையாக மோடியின் மீது பதவியில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அவர் எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் செய்திருக்கார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதில் அவர் கூடுதலாக ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, மோடி எலெக்ஷன் நிற்கிறார் 2014, அதுக்கு கிட்டத்தட்ட சில மாதங்களுக்கு முன்பாக பிரதமராக அவர் தான் வருவார், பிரதமர் வேட்பாளர்னு அறிவிக்குது பாஜக. மோடி அன்னைக்கு குஜராத் முதலமைச்சராக இருந்துட்டு ஒரு மேட்டர் பேசுறாரு. என்னன்னா, மாநில அரசுகளுக்கு நீங்கள் கொடுக்கிற நிதி போதாது, நல்லா கவனிங்க, மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு நிதியை வாங்கிட்டு டாக்ஸ்ல ரிட்டர்ன் கொடுக்கறது பத்தாது, நீங்கள் அதை 50% உயர்த்தணும்னு எங்க ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி பிரதமராக அறிவிக்கப்பட்ட போது, பிரதம வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போது மோடி பேசிட்டு 7 மாசம் கழிச்சு எலெக்ஷன்ல ஜெயிச்சு 50லாம் இல்லை 42ன்னு கூட கொடுக்காதீங்க, இப்ப சொல்லியிருக்கிறத 32ஆ குறைங்கன்னு ஒரு ஆள் பேசுவார் அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய பித்தலாட்டங்கிறத தாண்டி உள்ளுக்குள்ள உங்களுடைய சிந்தனை என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஹைலைட்டான ஒரு விஷயம். மோடி இன்றைக்கு பொதுவெளியில் ஒட்டுமொத்தமாக பகிரங்கமாக அம்பலப்பட்டு நிற்கிறார் அப்படிங்கிறது ஒரு சைடு. இன்னொன்று, அதுக்கப்புறம் நடந்த தில்லாலங்கடி தான். அவர் சொல்லிட்டாரு முழுக்க முழுக்க இதெல்லாம் பேசிட்டு ஒரு விஷயத்தை அந்த சுப்பிரமணியம் சொல்றாரு, ஹிண்டன்பர்கு அதானி குறித்து வெளியில இருக்கிற டேட்டா வச்சு இவ்வளோ பெரிய ஊழல்னு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தாங்கல்ல, இதெல்லாம் சும்மா. ஒருவேளை இந்திய அரசாங்கம் மோடி கவர்மெண்ட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு என்னெல்லாம் செலவு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஃபண்டு எப்படி வந்துச்சு, என்ன எடுத்தாங்க போச்சுங்கிறது ஒருவேளை பொதுவெளியில் இவர்கள் வைத்தால் ஹிண்டன்பர்க் மாதிரி 1000 அறிக்கைகள் வரும். மோடி கவர்மெண்ட் அவ்வளோ வேலைகளை ஃபண்டு மிஸ்அப்ராப்ரியேஷன் பண்ணியிருக்கிறாங்க உள்ள, நம்முடைய நிதியை எல்லாம் இஷ்டத்துக்கு எடுத்து அவங்களுக்கு தோன்றதுக்கெல்லாம் செலவு பண்ணி எது எங்கே போச்சு வந்துச்சுன்னு தெரியல, வேலையும் நடக்கலை. இவர்கள் மட்டும் வெளிப்படையாக இருந்தால் மோடி அரசினுடைய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறி தெருவுக்கு வந்து சர்வதேசமே பார்த்து காரி துப்பக்கூடிய இடத்துக்கு வந்துருங்கிற ரேஞ்சுக்கு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். ஆச்சா, இது ஒன்று. இப்போ இந்த அதிகாரி இவரை போய் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது அவரால் அதை ஏற்றுக்கவே முடியல. அந்த YV Reddy அப்படின்னு சொல்லக்கூடியவர் திரும்ப சொல்கிறாரு, தம்பி, அவர் அவங்க லோக்கல் லாங்குவேஜ் பேசிக்கிறாங்க. பேர் வச்சு பார்க்கும்போது அநேகமாக அவர் வந்து தெலுங்குல பேசியிருக்கலாம். தம்பி, நீ போய் உங்கள் பாஸ்கிட்ட சொல்லு, இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது, போயிட்டு வா அப்படின்னு அன்றைக்கு இருந்த அதிகாரி, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, but prime minister tried off record parleys to get the chairman of finance commission YV Reddy, who was earlier in the governor of the Reserve Bank of India. அவர் அதற்கு முன்பாக ஆர்பிஐயினுடைய கவர்னராகவும் இந்த YV Reddy அப்படிங்கிறவர் இருந்திருக்கிறார். ஆனால் அதை மாற்ற முடியாது என்று அவர் திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். மோடி என்கிற ஒரு அரசியல்வாதி எவ்வளவு மோசமாக எவ்வளவு கீழ்த்தரமாக இறங்கக்கூடியவருங்கிறதுக்கு இதுக்கு அடுத்து நடந்தது தான் மிக முக்கியமான உதாரணம். மோடி கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. முதல் பட்ஜெட்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி இடைக்கால பட்ஜெட்டை தான் போட்டுட்டு போவாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் மன்மோகன் சிங் கவர்மெண்ட்ல இடைக்கால பட்ஜெட் போட்டு போயிட்டாங்க. மோடி ஜெயிச்சு வந்தாச்சு. இப்போ அந்த ஆண்டுக்கான பட்ஜெட் போடணும். மோடி எப்படி தெரியுமா பட்ஜெட் போட்டிருக்காரு? பின்னாடி எப்படியாவது இவரை மிரட்டி அல்லது இவரை பணியை வச்சு இவர்கிட்ட பேரம் பேசி ஃபண்டை குறைச்சிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்ககிட்ட 1 லட்சம் கோடி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு 1 லட்சம் கோடி எல்லாம் சரி, 5 லட்சம் 1 லட்சம் கோடிங்கிறத 10 லட்சம் கோடியாக வச்சுக்கலாம். இந்த 10 லட்சம் கோடியில் இவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் படி, அதாவது நிதி குழுவினுடைய ஃபினான்ஸ் கமிஷனோட ரெக்கமெண்டேஷன் படி 4,20,000 கோடி ஸ்டேட்ஸ்க்கு எல்லாம் போயிடும். அப்போ நீங்கள் எவ்வளோ பட்ஜெட் போடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 5,80,000 கோடிக்கு பட்ஜெட் போடணும். இந்த 10 லட்சம் கோடி மொத்தமான ஒரு தோராயமாக வச்சுக்கிட்டோம்னா சரியா. இப்போ மோடி என்ன நினைச்சாருன்னா, இவங்களுக்கு இதை குறைச்சிட்டு 3.5 லட்சத்தை அங்கே தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 1 லட்சம் கோடி நம்ம ஆட்டையை போட்டு நம்ம பெரிய லெவலில் பட்ஜெட்டுன்னுட்டு அதை வாங்க போகிறோம், இதை வாங்க போகிறோம், ஏரோப்ளேன் விட போகிறோம், ஹெலிகாப்டர் விட போகிறோம், ராக்கெட் விட போகிறோம், நீர்மூழ்கி கப்பல் விட போகிறோம், ரோடு போடுறோம், அதை போடுறோம், இதை போடுறோம்னு சொல்லிக்கலான்னு பட்ஜெட் ரெடி பண்ணிட்டாங்க. நல்லா கவனிங்க, வந்து கிட்டத்தட்ட சில வாரங்கள் உட்கார்ந்து உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ரெடி பண்ணணும். பட்ஜெட்டை ரெடி பண்ணி எதுக்குன்னா நிதிக்குழு பரிந்துரையை தாண்டி நீ அதை குறைச்சி கையில் வரக்கூடிய பெரிய அமௌண்ட்டுக்கு பட்ஜெட்டை போட்டாங்க. இவர் முடியவே முடியாதுன்னு சொன்ன பிறகு மோடி அப்போ என்னென்னா கையில் எக்ஸ்ட்ரா காசு வரும். ஏன்டா உன்கிட்ட இருக்கிறதே 60 ரூபா, நீ எப்படி 72 ரூபாய்க்கு பட்ஜெட் போடுவேன்னு ஒருத்தர் சிம்பிளாக கேட்கலாம் இல்லையா? அதனால என்ன பண்ணாங்கன்னா 2 நாள் 4 நாள் அதிகாரிகள் உட்கார்ந்து அந்த நிதி ஆயோகனுடைய அந்த ரூம்குள்ளே உட்காந்து 4 நாள் அதிகாரிகள் மொத்த பட்ஜெட்டையும் மாற்றிருக்கிறாங்க. மொத்த பட்ஜெட்டில் அலாட் பண்ணப்பட்ட ஃபண்டு இருக்குல்ல, அதை அத்தனையும் மாற்றி திருத்தி வேற நம்பர் போட்டு இந்த டேலி மாறணும். ஏன்னா ஓவரால் உங்களுக்கு துண்டு விழுந்துருச்சு, கொடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. மிரட்டலுக்கெல்லாம் பண்ண முடியாது, நீ போயிட்டு அதை மீன் அவர் அமுச்சு விட்டார் YV Reddy. வேற வழி இல்லை. வெறும் 4 4 அதிகாரிகள் ஒரு அறைக்குள் உட்கார்ந்து 2 நாளில் 48 மணி நேரத்தில் பட்ஜெட்டை அப்படியே மாற்றிருக்காங்க. அப்படி மாற்றினதை கொண்டு வந்து தான் அருண் ஜேட்லி அவர்கள், அவர் தான் அந்த காலகட்டங்களில் நிதித்துறை அமைச்சராக இருந்திருக்கணும். அவருடைய மறை வரைக்கும் அவர் தான் இருந்தார். அருண் ஜேட்லி அவர்கள் ஒரு ஆஃபீஸாக வாசிச்சிருப்பார். அப்போ மோடி இந்த வேலையை கொடுத்து வாங்கினதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு நாட்டினுடைய பட்ஜெட்டை 2 நாளைக்குள்ள வெறும் 4 4 அதிகாரிகள் ரூம்குள்ளே உட்காந்து மாற்றிருக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய மேனிப்புலேஷன் அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை விட ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னா, மோடி எவ்வளவு இன்னும் தர டிக்கெட்டு லெவலில் இறங்குவாருங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். மோடியை முந்தின நாள் யாரை சந்திச்சு பேசுகிறாரு? நிதிக்குழுவினுடைய செயலாளரை சந்தித்து ஃபண்டை கொடுக்காதீங்க அப்படின்னு பேசுகிறாரு. ஃபண்டை குறைச்சி கொடுங்கன்னு பேசுகிறாரு. உங்களுடைய ப்ரொபோஷனை நீங்கள் மாற்றிக்கணும் ரெக்கமெண்டேஷன் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, நான் கொடுப்பேன், வேணான்னா தூக்கி போட்டுட்டு வேற குழு அமைச்சு நீ விரும்புறதை வாங்கிக்க, ஏன்ட்ட கேட்காத, ஏன்னா எனக்கு ப்ராப்பராக நான் ஒரு எக்கனாமிஸ்டாக இருந்தேன், என்னால் அதுதான் பண்ண முடியும்னு ஒரு சொல்லிட்டார் இல்லையா. பார்லிமெண்ட்டுக்குள்ளே மோடி போய் பேசுகிறாருங்க, என்னென்னு ஸ்டேட்டுக்கு இவ்வளோ டேக்ஸ் கொடுத்ததை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன்னு முந்தின நாள் குறைக்க சொல்லிட்டு முடியாதுன்னு அவர் அனுப்பின உடனே அது தங்களுக்கு கிடைத்த வெற்றியை போலவும் தான் பெரிய பெரிய மனசு கொண்டு குஜராத்லேருந்து கொண்டு வந்த பணத்தை எடுத்து எல்லா ஸ்டேட்டுக்கும் கொடுப்பதை போலவும் மோடி நாடாளுமன்றத்திற்கு உள்ள பேசியிருக்கிறார் என்பது எவ்வளவு பெரிய அப்படிங்கிற லெவலுக்கு தான் வந்து நிற்கிது. இது ஆக்சுவலாக இந்த bvr subrahmanyamங்கிறவர் எங்கே பேசியிருக்காரு அப்படின்னா, இப்போ பலவிதமான அமைப்புகள் இருக்கு இல்லையா, சில NGOs இருப்பாங்க, எக்கனாமிக் சார்ந்து இயங்கக்கூடிய பல தளங்கள் இருக்கும். இப்படி ஒரு இன்டெலெக்சுவல் குரூப்பாக இருக்கக்கூடிய ஒரு கோஷ்டி ஏதோ ஒரு டிஸ்கஷன் மாதிரி போட்டிருக்கிறாங்க. அங்கே போயிட்டு தான் இவர் நித்தி ஆயோக்கினுடைய சிஇஓவாக இருக்கிற, நம்ம அதை பேசி முடிச்சு வீடியோ எடிட் ஆகி வர்றதுக்குள்ளே அவர் பதவியில் இருக்கலாம், பிடுங்கப்படலாம், வீட்டுக்கு அனுப்பப்படலாம், அல்லது நீதிபதி லோயாக நடந்த மாதிரி ஏதாவது நடக்குமான்னு நமக்கு தெரியல. அப்படியெல்லாம் ஆகக்கூடாது அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோம். ஏன்னா ஒரு வேண்டுதல் அப்படின்னா நம்மளுடைய விருப்பமாக இருக்கிறது. ஏன்னா ஒரு அதிகாரி உண்மையை பேசியிருக்கிறார், சிஏஜி அறிக்கையில் உண்மைகளை கண்டுபிடித்து சொன்னவர்கள் இன்றைக்கு வேற வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போடப்பட்டு விரட்டப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாக பார்க்குறோம் இல்லையா. அதே போல் ரயில்வேல இப்போ மோடிக்கு செல்ஃபி பாயிண்ட் வச்சது எவ்வளோ செலவாச்சுன்னு RTIயில் ரிப்ளை கொடுத்தவரெல்லாம் இன்னைக்கு மாற்றி தூக்கி வேற இடத்துக்கு போட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு காட்டாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த அதிகாரி அவர் வந்து அந்த டாக்கில் கிட்டத்தட்ட ஒரு சின்ன குழு தான். ஏன்னா எக்கனாமிக் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்தெல்லாம் அது ரொம்ப பெரியதுங்கிற மாதிரி இருக்கும், ஆட்கள் கம்மியாக தானே வருவாங்க. ஒரு சின்ன டேபிள் டாக், ஒரு ஒரு ஹால் மீட்டிங் மாதிரி உள்ள பேசியிருக்கிறாரு. இதை அவங்க யூடியூப்ல போட்டிருக்கிறாங்க. யூடியூப்ல 500 பேருக்கும் கம்மியாக தாங்க பார்த்தாங்க. பட் இதை ரிப்போர்ட்டர்ஸ் கில்டு சார்ந்து இல்லை அவங்களோட ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ்ல இருந்து பலர் பார்த்துட்டு இது சம்மந்தமாக அவர்கிட்ட ஒரு குவரியை ரைஸ் பண்ணிட்டாங்க. மோடி கிட்ட குவரி ரைஸ் பண்ணியாச்சு. ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்னு எல்லாத்துக்கும் தள்ளி விட்டாங்க போல. இது தெரிஞ்சு வெளியே வந்த உடனே, இது நியூஸாக மாறின உடனே யூடியூப்ல இருந்து அந்த வீடியோவை யாராலையும் பார்க்க முடியாத மாதிரி ரிமூவ் பண்ண விட்டாங்க. ஏன்னா மோடி அரசு பண்ண தில்லாலங்கடி வெளியே வரும்ன்றதுக்காக அப்படியே அதை காலி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதற்கு அடுத்த கட்டமாக இப்போ அவங்க தரப்பிலிருந்து இது தொடர்பாக எந்த பதிலும் அளிப்பதற்கு யாரும் தயாராக இல்லை அப்படிங்கிற செய்தியும் வெளிவந்திருக்கிறது. ஸோ அப்போ பிரதமர் மோடி என்பவர் இந்த மக்களை என்னவாக நடத்துகிறார் அப்படி நீ வர்றதுக்கு முன்னாடி என்னென்னமோ கதை விட்டியே அப்படிங்கிறது தான் நமக்கு ஞாபகம் இருக்குது. இப்போ இந்த இடத்தில் தான் நாம் நம்முடைய முன்னாள் நிதியமைச்சர் டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்களை நினைவு கூற வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஸோ நம்ம இப்போ ஒரு நியூஸை பார்க்குறோம். Indian Express, the New Indian எக்ஸ்பிரஸில் அவர் 2021 செப்டம்பரில் அவர் கொடுத்திருந்த ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டிங் நம்ம பார்க்குறோம். Centre provides nothing but share of tax revenue PTR. நமக்கு நம்முடைய மாநிலத்துக்கு எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்தது தான் நிலை. நம்ம கூட எல்லா மாநிலத்துக்கும்லாம் சொல்ல முடியாது. பிஜேபி ஆளக்கூடிய வட இந்திய மாநிலங்கள் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய மாநிலத்துக்குலாம் கூட கொடுக்குறாங்க. PTR குறிப்பிடுகிறார், சென்டர் நமக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மத்திய அரசு இருக்கிறது இல்லையா, அந்த ஒன்றிய அரசு, அவர்கள் நமக்கு ஒன்றும் கொடுக்கல. நம்ம கொடுத்த டேக்ஸில் ஒரு பார்ட்டை மட்டும் எடுத்து நமக்கு ரிட்டர்ன் கொடுக்குறாங்களே தவிர அவங்களாலாம் நமக்கு எதுவும் கொடுக்கல அப்படிங்கிறது தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கிறது. When compared to the amount Tamil Nadu is giving to the union government as tax revenue, வரி வருவாயாக தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய பணத்தை பார்க்கும்போது அதில் மிக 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 குறைவாக நமக்கு இவர்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது குறிப்பாக வானதி சீனிவாசன் அவர்கள் தொடர்பான மற்ற விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது தான் இந்த விஷயம் அது பிரச்சனையாக அந்த காலகட்டத்தில் வெடித்தது. அவர் சொன்னார், இந்தியாவினுடைய ஜிடிபிக்கு 9.16%, 9.16% நாங்கள் கொடுக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வெறும் 6% தான் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிட்டு இருக்கிறீங்க டாக்ஸ் ரெவன்யூவில். உத்தரப்பிரதேசம் 9% கொடுத்துட்டு 17.1% வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவரை வெட்ட வெளிச்சமாக போட்டு உடைத்தார். ஏன்னா இப்போ இந்த டிஃபென்ஸ் காரிடார்லாம் வரும்னு சொல்ல போது மோடி கிஜே அப்படின்லாம் நம்ம எழுந்து கத்திட்டு இருந்தாங்க. 2000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு மோடி கொடுத்து விட்டார் அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு அவர் பதில் சொன்னார். எங்ககிட்ட இருந்து வாங்குற டேக்ஸ் காசுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 9க்கு 6 அப்படிங்கிறது 66%, அதில் 33% ஆட்டையை போட்டுட்டு போகிறீங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு அதை விட அதை வந்து 180%, அதை விட கிட்டத்தட்ட 2 மடங்கா 200% நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கான அரசு என்று அன்றைக்கு டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் கேட்டிருந்தார்கள். இன்னும் ஒன்று, நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெற்ற பட்ஜெட்டுக்கு முந்தைய கூட்டத்திலும் கூட அவர் கலந்து கொண்டு இதே பிரச்சனையை எழுப்பினார். Centre should ensure state receive legitimate share in devolution, Tamil Nadu finance minister அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது வந்து நவம்பர் 25, 2022, கடந்த ஆண்டு, அதற்கு முந்தைய ஆண்டு அவர் நிதியமைச்சராக இருப்பதற்கு முன்பு இருந்த காலகட்டத்தில் அங்கே பட்ஜெட் போகிறதுக்கு முன்னாடி எல்லா ஸ்டேட்டில் இருக்கிறவங்களையும் கூப்பிட்டாங்க. நிர்மலா சீதாராமனை உள்ளே வச்சுக்கிட்டு ஃபினான்ஸ் மினிஸ்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் பேசுகிறார்கள். நீங்களா குத்து மதிப்பாக ஒரு நம்பரை வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் கொடுத்தா போதும், அவ்வளோ தூரம் கொடுத்தா போதுங்கிறீங்க. இதை வந்து எல்லா மாநிலத்துக்கும் இவ்வளோ தான் கொடுக்கணுங்கிறதே நாங்கள் மறுக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கான தேவை வேறு விதமாக இருக்கிறது, எங்களுக்கான பிளான்ஸ் வேறு இருக்கும், எங்களுக்கான விஷன் வேறு இருக்கும். எல்லா ஸ்டேட்டுக்கும் இவ்வளோ பர்சன்ட் தான் கொடுப்பேங்கிறதே எங்களுக்கு ப்ராப்பராக இருக்காங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரியும், இந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் எப்படி வரீங்க, நீங்கள் நினைக்கிறதா நம்பரை ஒரு குழுன்னு போட்டுட்டு உட்காந்துருப்பீங்க. அங்கே உட்காந்து ஃபீல்டில் நின்று மக்களை சந்தித்து டேக்ஸை வாங்கி கலெக்ட் பண்ணுறது முழுக்க முழுக்க எங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் மிஷினரி. நீங்கள் டெல்லியில் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கெல்லாம் தூக்கி தூக்கி கொடுப்பீங்க, நாங்கள் பார்க்கணுமாங்கிற ஒரு விஷயம் அன்றைக்கு வந்தது. மாநிலங்கள் நாங்கள் நினைத்ததைப் போல செயல்படாமல் போவதற்கு காரணம் நீங்கள் இதில் பல வேலைகளை செய்திருக்கிறீர்கள், அதுதான் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இப்போ இதுலேயே இந்த அல்ஜசீரால வேற ஒரு விஷயமும் கூட பேசப்பட்டது. நம்ம அது ரொம்ப முக்கியமானதுனால அதை நம்ம டச் பண்ணிடலாம்.
ஜிஎஸ்டி என்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்த பிறகு மாநிலங்களுக்கான செஸ் வரி எவ்வளவு குறைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் அதில் குறிப்பிட்றாங்க. ஏன்னா எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்க அந்த பக்கம் சிலதில் சேர்த்து மொத்தமாக அதில் பங்கே கொடுக்க வேண்டாம்னு தூக்கிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. நம்ம அதை வந்து ஒரு கிராஃப் ஃபார்மேட்டில் அவங்க கொடுத்துருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது ஸ்டேட் சோக்குடு ஃபார் ரெவென்யூ, மாநிலங்களுக்கு வரக்கூடிய வரியை வருவாயை எப்படி நிறுத்தி இருக்கிறது மோடி அரசு என்பதற்கான கிராஃப் அது. பீகாரில் ஜிஎஸ்டிக்கு முன்பாக 9.84% வந்து கொண்டிருந்த ஜிஎஸ்டிபி, அவங்களுடைய ஸ்டேட்டினுடைய அந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது அதுக்கு பிறகு ஜிஎஸ்டிக்கு பிறகு 8% குறைந்திருக்கிறது. யூபியில் 7.6 இருந்தது, 6.8 குறைந்திருக்கிறது. அப்படியே பார்த்துட்டு வந்து தமிழ்நாடு பார்க்கும்போது 6% இருந்த நமக்கு இருந்த வருவாய் என்பது 5.66 5.23% குறைந்திருக்கிறது என்பது ரொம்ப முக்கியமானது. எல்லா மாநிலங்களிலுமே, அதில் மகாராஷ்டிராவுக்கு மட்டும்தான் கூடியிருக்கு கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா, மீதி எல்லாருக்கும் அது குறைந்திருக்கிறது என்பது தான் நமக்கு வெளியில் இருக்கக்கூடிய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய டேட்டாவாக இருக்கிறது. நித்தி ஆயோக் என்பது இன்றைக்கு மோடி அரசினுடைய மூளையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதனுடைய சிஇஓவாக இருக்கக்கூடிய ஒரு ஃபார்மர் ஐஏஎஸ் ஆஃபீஸர், இன்னமும் உங்களால் பொறுப்பு கொடுக்கப்பட்டவர், வாய் தவறி உளறினாரா உண்மையை சொன்னாரா என்பது உண்மையை அவரை அறியாமல் சொல்லிவிட்டாரா அப்படிங்கிறதான் தெரியல. அஃப்கோர்ஸ் அது ரொம்ப முக்கியமானது. மோடி எவ்வளவு பதவிக்கு வருவதற்கு முன்பாக நல்லா பேசினார் அப்படிங்கிறதும், வந்த பிறகு எல்லோரையும் தங்களிடம் கையேந்த விட வேண்டும் என்கிற புத்தி, அவருடைய சிந்தனை, அந்தந்த நம்ம குறிப்பிடணும் அப்படின்னா வலதுசாரி பொருளாதார கொள்கையினுடைய ஒரு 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 கொள்கலனாக, ஒரு ஊற்றுக்கண்ணாகத்தான் மோடியும் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. மாநிலங்கள் உங்களிடம் தொடர்ந்து நீங்கள் ஐயா தர்மம் பண்ணுங்க என்கிற இடத்தில் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால், தினமலர் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கு, அவர்கள் அப்படி தான் ஒரு கேலி சித்திரமும் போட்டிருந்தாங்க, அந்த மாதிரி தான் நீங்கள் நினைப்பீங்க அப்படின்னா அதற்கான பதிலை திரும்ப தர வேண்டிய இடத்தில் இந்த மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத மட்டும் நினைவுபடுத்துகிறோம். மிக மிக மோசமான சட்டவிரோதமான ஒரு செயலை, அண்டர் the table டீலிங்கை ஒரு பிரதமரே செய்திருக்கிறார் என்பது இந்தியாவினுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்குமான ஒரு தலைகுனிவு. இப்படிப்பட்ட தலைவரை நாம் பெற்றிருப்பது என்கிற இடத்தில் அதை நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பார்ப்போம் அடுத்தடுத்த நிலைகள் இது எப்படி நகருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.